Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோ பொருட்கள்லாம் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து ஊற போட்டுருக்கேன். ஒரு நாலு குட்டி குட்டி கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை அதுக்கு நிறையா போடணுன்றதுனால ஒரு குடி கருவேப்பிலையை அலம்பி வச்சுட்டுருக்கேன். அதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன், துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், பெருங்காயம், வரமிளகா ஒரு ஆறு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி, உப்பு, பூண்டு வந்து ரெண்டு பூண்டை உரித்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதை வறுத்து அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் போட்டிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் குத்திக்கலாம். நல்லெண்ணெய் குத்திக்கலாம் வறுக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதும் இப்போது நல்லா எண்ணெய் காஞ்சிடுத்து. அதில் இப்போது நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருந்தோம்ல, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, மிளகாய், இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது இப்போது நல்லா செவந்துடுத்து. இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அது கருப்பு இருக்கும். இதை இப்போ இதில் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆறினோடனே அரைச்சிக்கலாம். ஏதோ ஞாபகம் இருந்தால் நிறைய எண்ணெயை போட்டுட்டேன். இப்போ நம்ம வறுத்ததை இதில் போட்டுட்டோம். அது கூடவே பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் எ ஊர் இது கூடவே இந்த புளியை ஊற வச்சோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு இந்த கருவேப்பிலை அலம்பி வச்சுருந்தோம்ல, ஒரு கை பிடி கருவேப்பிலை, இதையும் இதில் கருவேப்பிலையும் இதில் போட்டு நல்லா இப்போது நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சின்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டாச்சு மிளகு குழம்புக்கு. இப்போ கடாய் அடுப்பில் போட்டுருக்கோம். அது சுட்டுன்னு இருக்கு. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தகுந்த நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் கூட தான் வரும் அதுக்கு. அதுலேயே கொஞ்சம் வறுத்ததுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டுருக்கேன். இப்போ இது எண்ணெய் காஞ்சிட்டு அதில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்டு இப்போது உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் நல்லா செகவக்காக வறுபட்ட உடனே மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் நம்ம உரிச்சி அலம்பி வச்சுருக்கிற பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் அதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கின்னு இருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். இதில் எல்லாமே போட்டிருக்கோம். புளி, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா, துவரம்பருப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டிருக்கோம். இதில் மிளகு குழம்புக்கு தேவையானது எல்லாமே. இப்போது மிக்சி ஜாரை நல்லா ஜலம் குத்தி அலம்பி நல்லா சேர்த்துக்கலாம். நிறையா ஜார். இந்த மிளகு குழம்பு பூண்டு போட்டு பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. காஃப் இருக்கிறவங்களுக்கெலாம் நல்லது. உடம்பு வலி, ஜுரம் எல்லாத்துக்கும் இந்த வாய் நல்லா இல்லைன்னா அந்த மிளகு குழம்பு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லாயிருக்கும். ஜுரம் அடிச்சவா சாப்பிட்டா ஜுரம்லாம் அப்படியே வேர்த்து கொட்டும். இதை சுட சுட நெய் குத்தின்னு பிசைஞ்சின்னு சாப்பிட்டோம்னா இது கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை போட்டுடலாம். நம்ம போட்டுட்டு இது நல்லா வறுத்து அரைச்சதுனால புளி வாசனையெல்லாம் நல்லா கொதிச்சு போயிடுது. அதனால நம்ம இப்போது குழம்பு ரெடி ஆகிடுத்து, ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மிளகு பூண்டு குழம்பை வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.